அன்பின் வணக்கம்.
இன்னைக்கு என்னோட கையில் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக வச்சிருக்க புத்தகம் ஓநாய் குலச்சின்னம், ஜியாங் ரோங் அவர்கள் எழுதினது. தமிழில் சி மோகன் அவர்கள் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கார். இந்த புத்தகம் வாசிக்க வேண்டிய மிக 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 முக்கியமான புத்தகங்களில் ஒன்று அப்படின்னு நான் சொல்வேன். இது புத்தகத்தை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட பின் அட்டையில் அவங்க கொடுத்துருக்க குறிப்பே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதிர்வு பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் பின்னட்டையை உங்களுக்காக வாசிக்கிறேன். மங்கோலிய மேய்ச்சல் நில நாடோடி மக்களின் மகத்தான நாகரீகம் நவீனத்துவத்தின் வன்முறை தாக்குதல்களால் மறைந்து போன அவலம் பற்றிய நாவல் ஓநாய் குலச்சின்னம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உயிர் கொண்டிருந்த மேய்ச்சல் நிலம் என்ற பெரிய உயிர் சில ஆண்டுகளுக்குள்ளாக படுகொலை செய்யப்பட்ட வரலாற்று நிகழ்வின் புனைவு. ஓநாய் குலச்சின்னமானது மேய்ச்சல் நிலத்தின் ஆன்மா. மங்கோலிய மேய்ச்சல் நில நாடோடி மக்களின் ஞான குருவாகவும் போர்க்கடவுளாகவும் மேய்ச்சல் நில காவலனாகவும் குலச்சின்னமாகவும் விளங்கிய ஓநாய்கள் புரட்சிகர நடவடிக்கைகள் மூலம் அழித்தொழிக்கப்பட்டு மேய்ச்சல் நில ஆன்மா சிதைவுற்ற கதை. மேய்ச்சல் நில ஓநாய்களின் வசியத்திற்கு ஆட்பட்டு ஓநாய்கள் குறித்து நேரடி அனுபவமும் ஞானமும் பெறுவதற்காக ஒரு ஓநாய்க்குட்டியை எடுத்து வளர்த்த ஒரு சீன இளைஞனின் பார்வையில் உருவாகியிருக்கும் படைப்பு. 2004ஆம் ஆண்டு வெளியான இந்த சீன நாவல் அதற்கடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக சீனாவில் 40 லட்சம் பிரதிகள் விற்பனையானது. இதிலே நமக்கு ஓரளவுக்கு இந்த புத்தகம் எதை பேசுது, என்ன முக்கியத்துவம், எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கும். ஓநாய் குலச்சின்னம், அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகத்தின் பாதியை கட்டி ஆண்டான் செங்கிஸ்கான் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி சாத்தியமாச்சு? அவன்கிட்ட இருந்தது ரொம்ப கம்மியான சின்ன படை, ஆனா அவன் உலகத்துடைய பாதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய அரசாட்சியின் கீழே கொண்டு வந்தான். அவர் ஒரு பேரரசனாவே மாறிட்டார். ஆனா ஒரு சின்ன இனக்குழுவோட தலைவனா இருந்த ஒரு மனிதன் எப்படி அது சாத்தியமாச்சு அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கும். நிறைய போர் தந்திரங்கள், யுத்தங்கள் எங்க இருந்து வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு? எல்லாம் ஓநாயிலிருந்து வந்தது. அது எப்படி ஒரு ஓநாயிலிருந்து ஒரு மனிதன் கற்றுக்கொண்ட வித்தைகள் உலகை ஆளுவதற்கு பயனுடையதா இருந்ததுன்னு இந்த புக்கை படிச்சாலே, இந்த புத்தகத்தை வாசிச்சாலே உங்களுக்கு நேரடியா அது எப்படி அப்படிங்கிறது புரிஞ்சிடும். ஓநாய்ங்கிறது ஒரு சாதாரண ஜீவராசி இல்லை. இந்த புத்தகத்துல ஒரு இடத்துல கேட்டிருப்பாங்க, சர்க்கஸ்ல நீங்க சிங்கம் பார்த்திருக்கீங்க, புலி பார்த்திருக்கீங்க, கரடி பார்த்திருக்கீங்க, ஓநாய் பார்த்திருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. ஓநாய் அப்படிங்கிறத நீங்க என்னைக்குமே கட்டுப்படுத்தவே முடியாது. சரணடைவதற்கு முன்பாக செத்து மடிவேன் அப்படிங்கிறது ஒரு கொள்கை ஓநாயோட கொள்கை. இந்த கதை ஜென்சன் அப்படிங்கிற ஒரு இளைஞன், அவன் சீன நாட்டை சேர்ந்தவன். அவன் இந்த மங்கோலிய மேய்ச்சல் நில பகுதி, ஓலோன் புலாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு போறான். அவனுடைய பார்வையின் வாயிலாகத்தான் மொத்த கதையும் சொல்லப்படுது.
அவனுடைய பார்வையில ஏன் இவங்கெல்லாம் ஓநாய் வந்து குலச்சின்னமா வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு ஆச்சரியம் அவனுக்கு இருக்கு. நம்மளும் அதே ஆச்சரியத்தோட தான் அந்த கதைக்குள்ள நுழைவோம். போக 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 நம்மளும் ஜென்சனும் ஒரே பாதையில ஒரே புள்ளியில பயணிக்க ஆரம்பிப்போம். ஆமா தானே, சரிதானே, நியாயம் தானே. இயற்கை சங்கிலி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பல கண்ணிகளால் ஆனது. எந்த ஒரு கண்ணியை கையை வச்சாலும் இயற்கை சங்கிலி அறுபட்டு போகும். அப்படி அறுபட்டு போச்சுன்னா பின்விளைவுகளை ரொம்ப மோசமா சந்திக்க போறது யாருன்னா அந்த இயற்கை கண்ணியினுடைய முதல் கண்ணியான மனித இனம் தான். அது இந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, சீன நாடு என்ன செய்யுதுன்னா அந்த மேய்ச்சல் நிலத்தை காப்பாற்றுவதற்காக, மேய்ச்சல் நிலத்தை விவசாய பூமியாக மாற்றுவதற்காக அங்க இருக்கக்கூடிய ஓநாய்களை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதனால ஓநாய்கள் மட்டும் அழியுமா? ஓநாய்களால என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இந்த உயிரினம் இல்லை, எந்த ஒரு உயிரினத்தை கையை வச்சாலும் அந்த உயிரினத்தின் பயன் என்பது இந்த பூமியில இருக்கும். இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு நியாயமான ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? நமக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் என்ன பண்ணிடுறது, அதை அழிச்சு காலி பண்ணிடுறது. அந்த ஓநாய்கள் அழிக்கப்பட்டதுனால அந்த மேய்ச்சல் நிலமே நாசமா படுநாசமா போகும். அதை வந்து ரொம்ப வலியோடையும் வேதனையோடையும் படிக்கும் பொழுதே சில இடங்கள்லாம் நமக்கு கண்ணில் இருந்து தண்ணீர் வரதை நிறுத்திடவே முடியாது. இப்படி ஒரு கொடுமை. கொல்லப்பட்டது மனுஷங்களா இருந்தா என்ன, மிருகங்களா இருந்தா என்ன, செடி இனங்களா இருந்தா என்ன, உயிர் தானே. எந்த உயிர் அழிக்கப்பட்டாலும் நம்மளால அவ்வளவு சுலபமாக அதை கடந்து போயிட முடியாது தானே. அப்படியாக இந்த ஓநாய்களை அழிப்பதற்காக சீன அரசு மேற்கொண்ட விஷயங்களை வந்து ரொம்ப பட்டவர்த்தனமா தெளிவா எடுத்து சொல்லியிருப்பாரு. இது ஒரு புனைவு அப்படின்னு நம்ம கடந்து போயிடவே முடியாது. ஏன்னா இதற்குள் இருப்பது அத்தனையும் நிஜம், உண்மை, சத்தியம். அந்த கோணத்துல இந்த புத்தகத்தை வாசிச்சிங்கன்னா இப்படி நடந்துக்க முடியுமா, இப்படித்தான் நடந்ததா? அப்போ இதன் மூலமாக நாம் ஓநாய்களின் அழிவை பார்த்தோம் அப்படின்னா எத்தனை உயிரினங்கள் நம்ம சொல்றோம்ல, இந்த ஒரு காலத்துல டைனோசர் இருந்தது, ஒரு காலத்துல அது இருந்ததுன்னெல்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் எப்படி அழிஞ்சது, யார் அழிச்சது? நாம தான். இதுல மாற்றமே இல்லை. அதனால சந்திக்கக்கூடிய பின்விளைவுகளை யார் சந்திச்சுட்டு இருக்கோம், அதுவும் நாம தான். இந்த புத்தகம் வந்து இந்த புத்தகத்தோட இப்போ இது ஒரு மொழிபெயர்ப்பு, அதனால நமக்கு படிக்கிறது கொஞ்சம் கடினமா இருக்குமோ அப்படியெல்லாம் யோசிச்சிங்களா? கிடையவே கிடையாது. நான் வேணா உங்களுக்காக முதல் பக்கத்தை சும்மா ஒரு பத்தி வாசிக்கிறேன் பாருங்களேன். ஜென்சன் தான் பதுங்கி இருந்த பனிக்குகையிலிருந்து தொலைநோக்கி கருவியின் மூலம் பார்த்தபோது மங்கோலிய மேய்ச்சல் நில ஓநாயின் தீர்க்கமான பார்வையை கண்டான். அவனுடைய உடலின் மெல்லிய முடிகள் முள்ளம்பன்றியுடையதைப் போல குத்திட்டு அவனுடைய தோளிலிருந்து சட்டையை உண்மையிலேயே இழுத்து வெளியேற்றுவதைப் போல் இருந்தன. அங்கு அவனுக்கு பின்னால் முதியவர் பில்ஜி இருந்தார். இம்முறை அவனுடைய உடலிலிருந்து அவனுடைய ஆன்மா வெளியேறுவதைப் போல ஜென் உணரவில்லை. ஆனால் வியர்த்து கொட்டியது. அவன் மேய்ச்சல் நிலத்தில் 2 ஆண்டுகளாக தங்கியிருந்த பிறகும் மங்கோலிய ஓநாய்கள், குறிப்பாக ஓநாய் கூட்டங்கள் பற்றிய பயம் அவனுக்கு போகவில்லை. மலைகளின் ஆழ்ந்த பகுதியில் முகாமுக்கு வெகு தொலைவில் மிகப்பெரிய ஓநாய் கூட்டத்தை அவன் நேருக்கு நேராக இப்போது எதிர்கொண்டிருந்த போது அவனுடைய மூச்சு காற்றில் நடுங்கியது. அவனிடமோ பில்ஜியிடமோ ஆயுதம் ஏதும் இல்லை.
இப்படித்தான் இருக்கும் வாசிப்பதற்கு. நம்ம இது ஒரு மொழிபெயர்ப்புன்ற எண்ணத்தை எந்த இடத்துலையும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல வந்து சி மோகன் அவர்கள் ரொம்ப தெளிவாக செயல்பட்டிருக்காரு. நிச்சயமாக நீங்கள் வாசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான சூழலியல் தொடர்பான அதி உன்னதமான புத்தகம் வந்து ஓநாய் குலச்சின்னம். வாசிங்க. இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றின தகவலும் நீங்கள் அந்த எண்களில் அழைச்சி கேட்டுக்கலாம். வாசிங்க. வாசிச்சுட்டு உங்களுக்கு இந்த புத்தகம் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுத்தது அப்படிங்கிறத நீங்களும் பதிவில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பசுமை வணக்கம்.